வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை உலர்த்துதல் மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல் பல்வேறு விவசாய பணிகளுக்கு வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. தமிழ்நாடு முழுவதுமே பல்வேறு மாவட்டங்களில் அறுவடை பணி நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு இடங்கள்ல அறுவடை முடித்து நெல் தானியங்களை உலரவிட உலர அதாவது உலர வைக்க முடியாமல் ஈரப்பதத்துடன் வைத்திருக்கிறீர்கள். போதுமான வெயில் கிடைக்கவில்லை. வெளிச்சம் மட்டும் சில நேரத்தில் இருக்கிறது, வெயில் கிடைக்கவில்லை. சில இடத்துல வெயிலும் இல்லை, வெளிச்சமும் இல்லை, மழையாக இருக்கிறது. கடும் இடையூறு இன்னலுக்கிடையே விவசாயிகள் தானியங்களை கைவசம் வைத்துக் கொண்டு கவலையில் இருக்கிறீர்கள். ஆக தற்பொழுது அறுவடை பணிகளும் உலர்த்தும் பணிகளும் பூச்சி விரட்டி அடிக்கும் பணிகளும் பாதிப்படைந்திருக்கிற நிலையில இன்றைக்கு அதிகாலையில கடலோரத்தில் கொஞ்சம் மழை இருக்க செய்யும். கா அதிகாலையில இல்லாமல் இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டியிலிருந்து பட்டுக்கோட்டை பகுதியை நோக்கி எடையூர் முத்துப்பேட்டை பகுதி வழியாக ஒரு மேகம் உற்பத்தியானது நடந்து கொண்டு நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மழை நிறைவடைந்த பிறகு டெல்டா மாவட்டங்களை நோக்கி மழை வரும். அது முதலிலே வேதாரண்யம் பகுதிக்கு காலையே தொடங்கிடும். வேதாரண்யத்திற்கு காலையே தொடங்கிடும் மழை. விட்டு விட்டு ஆங்காங்கே கொடுக்கும். ஆனா விட்டு விட்டுனா தொடர்ந்து பெஞ்சு விட்டு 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 பெய்யாது, விட்டு விட்டு ஆங்காங்கே வரும், நுழைந்து பெய்யும். முதல் மழை இன்றைக்கு காலையில வேதாரண்யத்திலிருந்து தகட்டூர் மற்றும் முத்துப்பேட்டை வழியாக ஒரு மேகம் நகர்ந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஏற்கனவே திருத்துறைப்பூண்டி வழியாக ஒன்று நகர்ந்து இருக்கிறது. இப்படி காலையில் இருந்தாலும் தீவிரம் குறைஞ்சிரும் மதியத்தில், அதாவது காலை பத்து மணிக்கு மேல. ஆனா முற்றிலுமா போயிடாது, மழையே இல்லாம போயிடாது. நேற்றைக்கு பல இடங்களை ஒதுக்கி இருந்தது. ஆனால் அவர்கள் நல்ல ஒரு வரப்பிரசாதம் உலர வைத்து விட்டீர்கள். ஆனால் மன்னார்குடியில கடும் இரைச்சலுடன் ஒரு மழை பொழிவு, நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது மதியம். கடுமையான ஒரு பாதிப்பு தான் அதுவும்.
மாலையும் ஒரு மழைப்பொழிவு, நல்ல மழை. இப்படி இருந்த நிலையில இன்றைக்கும் பத்து மணிக்கு மேல வெப்பம் உயர்ந்ததும் மீண்டும் டெல்டாவிலே ஆங்காங்கே மழை வரும். அனைத்து மாவட்டங்களுக்கும் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மழை வரும். ஆனால் வியாபாரத்தை பாதிக்கும் மழையிலேயோ அல்லது அறுவடை தானியங்களுக்கு தொடர்ந்து உலர்த்த விடாமல் இடையூறு கொடுக்கும் மழையோ இல்லை. ஆனால் இடைவெளியும் இருக்கும், மழையும் இருக்குங்க. அதை மாதிரி நினைச்சிங்க. நம்ம உலர்த்து விடும் பொழுது திறந்து போட்டுட்டு போயிட முடியாது, சாலையில கொட்டி கிண்டு விட்டுற முடியாது. தார்பாலின் வச்சுக்கணும், தார்பாலின் கீழே போட்டு வச்சுக்கணும், அப்படியே தார்பாயை சுருட்டி மடக்கி அதை மேலே ஒரு போட்டு மூடணும். அப்படித்தான் இருக்கணும், ரெடியாக இருக்கணும். திறந்து விடலாம், ஒரு பக்கத்திலிருந்து கிண்டி விடலாம், ஆற விடலாம், முளைப்பை தவிர்க்கலாம், அது செய்யலாம். அதுதான் இன்றைக்கு செய்யலாம். ஆனால் இன்றைக்கு மழையும் இருக்கு, இடைவெளியும் இருக்கு. அது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இருக்கு, மழையும் இருக்கு, இடைவெளியும் இருக்கு. ஆனா ஆங்காங்கே விட்டு விட்டு ஆங்காங்கே பெய்யும். நாள் முழுவதும் பெய்கிற மழை அல்ல, இடையூறு கொடுக்கும் மழை தான், பாதிக்கும் மழை அல்ல. ஓகே, அடுத்தது எல்லா மாவட்டம் மதியத்துக்கு மேல தென் மாவட்டங்களுக்கு கூடுதலா இருக்கு, மேற்கு மாவட்டங்களுக்கு கூடுதலா இருக்கு, இரவும் இருக்கு இருக்கு. சரி, நாளை முற்பகல்ல நல்ல ஒரு தீபாவளி நாள்ல உங்களுக்கு ஒரு கொண்டாட்டத்துக்கும் இடைவெளி, உலர்த்துவதற்கு பூச்சி விரட்டி அடிக்கிறதுக்கு எல்லாமே நாளைக்கு இடைவெளி தெரியுது. ஆனா பூச்சி விரட்டி அடிக்கணும்னா காலையில சீக்கிரமா அடிச்சிடணும். நாளைக்கு தாமதம் ஏற்படுத்தினீங்கன்னா நாளை மழை வந்துவிடும். மதியத்திற்கு மேல அதிலிருந்து ரெண்டு மூணு நாளைக்கு கனமழை. நாளைக்கு முற்பகல்ல கொஞ்சம் இடைவெளி கிடைக்கும். அந்த இடைவெளியை பயன்படுத்தி அவசரம் தேவைக்கு ஏற்பட்டால், பூச்சி தாக்குதல் அதிகம் இருந்தால் நாளை முற்பகல்ல பூச்சி விரட்டி அடிக்கலாம். எதற்கும் பூச்சி விரட்டியை வாங்கி வைத்துக் கொண்டு காலை அறிக்கையை கேட்டுவிட்டு உடனடியாக அடிக்க தொடங்குங்கள் நாளை காலையில. அதே போல உலர விடுத்து உலர்த்த விடுத்துவது உலர விடுவதற்கும் அறுவடை செய்வதற்கும் நாளை காலை ஏற்ற நாளாக இருக்கும். ஆனால் நாளை மதியத்திலிருந்து மழை இருக்கிறது, கனமழை. நாளை மதிய மழை பரவலாக அனைத்து மாவட்டங்களுக்கு இருக்கும். மதிய, மாலை, இரவு. நாளை இருபதாம் தேதி இரவு மழை, அதாவது மதிய மழை மேற்கு நோக்கி பயணிக்கும். மதிய மழை கிழக்கிருந்து மேற்கு போகும். நாளை தீபாவளி இன்றைக்கு மதிய மழை கிழக்கிலிருந்து மேற்கே போகும். நாளை இரவு மழை, அதற்கு அடுத்தடுத்த நாள் மழை மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வரும். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. சார், இது திருச்சியில் இருக்கிற மேகம், அது கரூர் தான் போகும்னு நினைக்கக்கூடாது. திங்கக்கிழமை மாலைக்கு மேலே செவ்வாய், புதன், வியாழன். காரணம், வங்கக்கடலில் நிகழ்வு உருவாகி மேற்கிருந்து கிழக்கு கொண்டு வரும், அதனால மேற்கிலிருந்து கொண்டு வரும். அதே நேரத்தில் திருப்பதியிலிருந்து, அதாவது ஆண்டி கிளா ஆண்டி கிளாக் சுற்றும் பொழுது நெருங்க நெருங்க இருபத்தி மூணாம் வடக்கிருந்து மழை வரும், வடக்கு வடக்கிருந்து வரும், வடகிழக்கிலிருந்து வரும். ஆகவே புரிஞ்சுங்க. ஆனால் கேரளாவில் கேரள எல்லையோர தென் மாவட்டங்களுக்கு மேற்கிலிருந்தும் தெற்கிலிருந்தும் நாளைய மருதத்திலிருந்து இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து மேற்கிலிருந்தும் தெற்கிலிருந்தும் மழை வரும். இன்றைக்கு கிழக்கிலிருந்து வடகிழக்கிலிருந்து மழை வரும். ஆனால் டெல்டா, வடகடலோர, வட உள் மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் நெரு அந்த நிகழ்வு நெருங்கும் வரை கிழக்கில் கிழக்கு நோக்கி வரும். இருபத்தொன்னாம் தேதி மழை கிழக்கு நோக்கி போகும். இருபதாம் தேதி வரை மேற்கு நோக்கி போகும். அடுத்தது நெருங்க நெருங்க அது அனைத்தும் மாவட்டங்களுக்கும் பரவலாகிவிடும். வடகடலோரம் அதிக மழை. அப்போ உலர்த்துவதற்கும் அறுவடைக்கும் ஏற்ற நாள் இடைவெளிக்கு இடையே, இடைவெளிக்கு இடையே தான், அதாவது மழைக்கு இடையே, இடையூறுக்கு இடையே இயல்பு வாழ்க்கையை பாதிக்காத ம உலர்த்த விடுவதற்கு சாதகமும் இருக்கு, மழை குறுக்கீடும் இருக்கு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இன்றைக்கு மதியம் வரைக்கும், நாளைக்கு முற்பகல் மதியம் வரைக்கும். மாலையில் மழை இருக்கு. ஆனால் தென் மாவட்டங்களுக்கு உறுதியாக இருக்கு. மாலை இரவு கனமழை இருக்கு. சரி, அப்போ இடைவெளி அறுவடைக்கு எப்போ சார் இடைவெளி அறுவடை பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு இன்றைக்கும் அறுவடை பண்ண முடியாது. ஏன்னா மழை பெஞ்சிய கதிரெல்லாம் அதாவது கதிர் மட்டத்துக்கு சில இடத்துல தண்ணி இருக்கு, சில இடங்கள்ல வயல்ல நிறைய தண்ணி இருக்கு, வடிய முடியாமல் இருக்கு. ஆறுகளில் தண்ணி போறதுனால எதிர்த்து நிற்கிறது, வடியலை, வடியணும் இல்லையா? அப்போ எப்போ வடியும்? இப்போ இந்த மழை ஓய்ந்தால் தானே வடியும். இப்போ மழை வந்து தீவிரம் குறைஞ்சிருக்குமே தவிர மழை மீண்டும் நாளையிலிருந்து தீவிரமடைய போகுது. அதுக்கப்புறம் இருபத்தி மூணாம் தேதி வரை தீவிரமா இருக்கும். இருபத்தி நாலாம் தேதி தீவிரம் குறையும். ஏன்னா அந்த நிகழ்வு, புதிய நிகழ்வு அந்தமான் பகுதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு தாழ்வு பகுதியாக இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு தாழ்வு மண்டலம், இருபத்தி மூணு வடகடலோரம் நெருங்கும். வடகடலோரம் டெல்டா உட்பட வட உள் மாவட்டங்களுக்கெல்லாம் நிறைய மழைப்பிடிப்பை கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்திற்கு நிறைய நிறைய மழைப்பிடிப்பை கொடுத்து கொண்டே ஆந்திர பிரதேச கரையை கடக்க போகும். அப்போ இருபத்தி நாலாம் தேதி கரையை கடக்கும். கடந்துட்டுனா அது தெலுங்கானா நோக்கி பயணிக்கும். தெலுங்கானா நோக்கி, அது ஹைதராபாத் நோக்கியோ அல்லது கர்நாடகாவோட வடக்கு பகுதியை நோக்கியோ நகரும். இதனால அப்போ இடைவெளி கிடைக்கும். இடைவெளி கிடைச்சாலும் தெற்கு காற்று டெல்டாவில் வரும். அதை முதல்ல ஜாக்கிரதை. தெற்கு காற்று வரும். தெற்கு ஏன்னா வடக்கே இருக்கக்கூடிய நிகழ்விற்கு தெற்கிலிருந்து மேகங்கள் வடக்கு நோக்கி போகும். அப்ப வேதாரண்யம் அதிராம்பட்டினம் இடத்துல தெற்கிலிருந்து மேகம் போகும், நனைக்கு மழை இருக்கும். புரியுதுங்களா? அதை முதல்ல கவனத்தில் கொண்டு பணி செய்யணும். எப்போ இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் இடைவெளி இருக்கும். இடைவெளி இருந்தாலும் தெற்கு காற்று லேசா நனைக்கிற மழையெல்லாம் இருக்கும். ஆனால் பெரிய மழை இருக்காது. வாய்ப்பு இருந்தால் அறுவடை செய்யலாம், எச்சரிக்கையுடன் அறுவடை செய்யணும். எப்ப இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் தேதி வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கே போயிடக்கூடாது. இன்னைக்கு சொல்லிட்டாருன்னு இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் நீங்க கேட்காம போயிடக்கூடாது. ஆய்வறிக்கை டெய்லி கேட்கணும். குறிப்பா நீங்க இருபத்தி அஞ்சாம் தேதி அறுவடையை நீங்க செய்யற திட்டம் போட்டுறீங்களா, அன்னைக்கு கால வானிலை எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு நீங்க செய்யணும். திடீரென்று ஒரு காற்று சுழற்சி உருவாகவும் வாய்ப்பு இருக்கு. ஆக கடல் சூடா இருக்கிறதுனால எந்த நேரத்தில் எங்க காற்று சுழற்சி உருவாகும், எங்கே மழைப்பொழிவு ஏற்படுத்தும்னு சொல்லவே முடியாது. திடீர் திடீரென்று வானிலை மாற்றங்கள் இருக்கும். ஆகவே அந்த நாளிலே நீங்கள் வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து பணியை தொடக்கணும். இப்போ இருபத்தஞ்சு இருபத்தாறு கொஞ்சம் இடைவெளி இருக்கு. ஆனால் தெற்கு காற்று வரும், மழை குறுக்கிடும் இருக்கும். வடக்கு இருக்கிற நிகழ்வுக்கு தெற்கேந்து காற்று வரும் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் இடைவெளி இருக்கு. மீண்டும் அடுத்த சிஸ்டம் உருவாக போகுது இருபத்தி ஏழாம் தேதி. அப்போ ரெண்டு நாள் இடைவெளி இருக்கலாம். அந்த ரெண்டு நாளில் மழை குறுக்கீடும் இருக்கலாம்.
அது ஆய்வறிக்கையில் இணைந்திருந்த அந்த நாளிலே நீங்கள் திட்டம் திட்டம் வகுத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அடுத்தடுத்த நிகழ்வு, நவம்பர் பிறந்ததும் வலுவான நிகழ்வு, நவம்பர் அஞ்சாம் தேதி வலுவான நிகழ்வு, அப்புறம் பொங்கல் வரைக்கும் மழை இருக்கு, இடைவெளி இருக்கும். அந்த இடைவெளி நாள் அவ்வப்பொழுது அறிவிக்கப்படும். பெருசாக இடைவெளி இருக்காது, ஒரு நாள், ரெண்டு நாள், அரை நாள், சில மணி நேரங்கள் அப்படி தான் மழை இருக்கு, இடைவெளி இருக்கும். ஆனால் நாட்கள் போக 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 தாழ்வு பகுதி ஆகிட்டுனா நாட்கள் நெருங்க நெருங்க மழையோட தீ நாட்கள், அதாவது நவம்பர் வந்துட்டா தீவிரமாகும் மழை. நவம்பரை விட டிசம்பர் தீவிர மழை, அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. நவம்பரை விட டிசம்பர் தீவிர மழை, டிசம்பரை விட நவம்பர் டிசம்பர் தீவிர மழை, நவம்பரை விட டிசம்பர் தீவிரம். ஜனவரியிலையும் மழை இருக்கு, தீவிர மழை இருக்கு. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.